சில தினங்களுக்கு முன்பு ஜல்லிக்கட்டிற்கு அனுமதி கிடைத்திருந்தது. ஜல்லிக்கட்டு தமிழகத்தில் மீண்டும் நடத்தப்படுவதற்கான ஒரு வாய்ப்பு உருவாகி இருந்தது. அதை எதிர்த்து பீட்டா உள்ளிட்ட விலங்குகள் நல அமைப்புகள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தன. அதன் அடிப்படையில் இன்று ஒரு இடைக்கால உத்தரவு உச்சநீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் இந்த ஆண்டு ஜல்லிக்கட்டு என்பது ஒரு பகல் கனவாக போகிவிடுமோ என்ற ஒரு அச்சம் எழுந்ததை அடுத்து Madurai மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் மனக்கவலை ஏற்பட்டிருந்தது. Alanganallur உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டுக்கு உலக புகழ்பெற்ற இடமான அலங்காநல்லூரில் மக்கள் தற்பொழுது போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றனர். இந்த இடைக்கால தடை உத்தரவை எதிர்த்து மக்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றனர். சாலை மறியல் போராட்டத்தை அவர்கள் மேற்கொண்டிருக்கின்றனர். மேலும் அரசு ஆவணங்களை மீண்டும் ஒப்படைப்போம், எதுவும் தேவையில்லை என்றும் அவர்கள் தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றனர். ஆண்கள், பெண்கள், வயதானவர்கள் என அனைவரும் இந்த போராட்டத்தில் பங்கேற்று தங்களது மனக்குமுறலை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றனர்.
அதாவது தற்போது இந்த பகுதியில் உள்ள Alanganallur மக்கள் வந்து தற்போது சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இங்கே வந்து நம்மிடையே பேசுவதற்காக இங்கே Alanganallur பகுதியை சேர்ந்த ஒரு பெண்மணி இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். ஆமா, இந்த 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 உச்சநீதிமன்றம் இந்த விதித்த இந்த அதாவது ஜல்லிக்கட்டு நடத்தக்கூடாதுன்னு சொன்ன தீர்ப்பு.
அதாவது கடந்த ஆண்டு நடத்தக்கூடாதுன்னு சொன்னாங்க, அக்செப்ட் பண்ணி அமைதியா இருந்தோம். அன்னைக்கு சூழ்நிலை வேற. இந்த ஆண்டு எல்லா முயற்சியும் எடுத்து 3 நாளைக்கு முன்னாடி தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அது தப்புனா இப்ப வந்து தப்பு, அது ரைட்டுனா இப்ப செய்யறது ரைட்டு. நடத்தக்கூடாதுன்னு ஒண்ணு சொல்லிட்டு நடத்தலான்னு ஒண்ணு சொல்லிட்டு ரெண்டு விதமா இருக்கிற அரசாங்கம் எதுக்கு? அதிமுக ஆட்சி எதுக்கு? எல்லா ஆட்சியும் எப்படி இருந்தாலும் தன்னோட மக்களோட தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. மக்களுக்காண்டி தான் அரசாங்கம், அரசாங்கத்துக்காண்டி மக்கள் கிடையாது. நாங்க இல்லாட்டி எந்த ஒரு கட்சியும் கிடையாது. 18 வயசுல இருந்து அப்பாற்பட்ட 65 வயசு வரைக்கும் எல்லா இனத்தவரும் எல்லா மக்களும் இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லாருமே இருக்காங்க. அப்படி ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு காலகட்டத்தில் இந்த Alanganallur ஜல்லிக்கட்டு மட்டும் தலை ஓங்கி நிக்குது. என்னைக்குமே பேர் போனது. கடந்த ஆண்டு நடக்கல, ஆனா அதே Alanganallur முனியாண்டி கோவில்ல அந்த கூட்டம் வந்துச்சு. ஜல்லிக்கட்டுன்றது முதல் வந்து சின்ன ஜல்லிக்கட்டு, ரெண்டாவது வந்து பெரிய ஜல்லிக்கட்டு 3ஆம் தேதி. அது பாரம்பரியம் மிக்க ஒரு விளையாட்டு. நான் வந்து Alanganallur முனியாண்டி கோயில் பூசாரியோட மக. எனக்கு அந்த வம்சம் வரலாறு எல்லாம் தெரியும். நாங்கள் அடுத்த வீட்டுக்கு போனாலும் பாரம்பரியத்தை கடைபிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த ஜல்லிக்கட்டு நடத்தலாட்டி இந்த Alanganallur 18 பட்டி இங்கேருந்து ஓட்டு போட மாட்டோம். இது நடத்தியே ஆகணும். என்னோட தீர்ப்பு மட்டும் இல்லை, இங்க உள்ள இளைஞர் சார்பா நான் பேசுறேன், மக்கள் சார்பா பேசுறேன். எங்களோட தீர்ப்பும் எங்களோட கோரிக்கையும் நியாயமானது. உயிர் போகுதுன்னா உயிர் பாதுகாப்பு என்ன தீர்ப்பு எடுக்கணுமோ அதை நீங்க செய்யணும். 77 விதிமுறைகளின் கீழ் அந்த விதிமுறைக்கு ஏத்த மாதிரி நாங்க நடத்துறோம்னு சொல்றோம்ல, அந்த அரசாங்கம் ஏன் கேட்க மாட்டேது? அதுக்கு காரணம் என்ன? எங்களோட தீர்ப்பு சரியில்லையா? எங்களோட ஆதங்கம் சரியில்லையா? நியாயம் என்ன? அதை சொல்லணும். சொல்லாட்டி